வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் வாழ்க்கையில் வெற்றி தரும் எளிய பரிகாரங்களை பற்றி பார்க்கலாங்க. வாழ்க்கையில் நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னா மிகவும் எளிமையான ஈஸியான பரிகாரத்தை தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கு அவரவர் நிலைக்கு ஏற்ற வெற்றி வேணும் அப்படின்னு விரும்புவாங்க இல்லையா? அதாவது மாணவர்கள் என்ன விரும்புவார்கள்? மாணவர்கள் அவங்க படிப்பில் நிறைய மார்க் எடுக்கணும், அதில் வெற்றி பெறணும், படிப்பில் வெற்றி பெறணும் அப்படின்னு அவங்க விரும்புவாங்க. அதாவது மார்க் நிறைய எடுத்தாக்க, ஃபஸ்ட்டு மார்க்கு கிளாஸ்லேயே எடுத்தால் அவங்களுக்கு அது வெற்றி இல்லையா? அதே போன்று பணமே இல்லாதவர்களுக்கு பணம் வந்தாக்க அவங்களுக்கு வெற்றி, அது அவங்களுக்கு வெற்றியாக இருக்கும். மற்றும் பணம் இருப்பவர்களுக்கு மேலும் மேலும் செல்வம் வந்து கொண்டே இருந்தால் அவர்களுக்கு அது வெற்றியாக இருக்கும் இல்லையா? மற்றும் பணம் இருந்தும் நோய்வாய்ப்பட்டு இருப்பார்கள், அந்த பணத்தை அனுபவிக்கவே முடியலை அப்படின்னு இருப்பாங்க. எப்போவுமே நோய் நோய் வியாதி அப்படின்னு இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த வியாதி எல்லாம் நீங்கினாக்க அவங்களுக்கு அது வெற்றி இல்லையா? அது போல ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில ஒவ்வொரு விதமான வெற்றிகள் அவர்களுக்கு நிலை ஏற்றா மாதிரி வெற்றிகள் அமையும் இல்லையா? சரி, இந்த வெற்றி எல்லாம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னாக்க நம்ம என்ன செய்யணும்? அதாவது எளிய முறை பரிகாரங்கள், ஈஸியாக எளிமையான செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் தாங்க இது. நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னா, வெற்றிக்கான வழி அப்படின்னா நம்ம என்ன செயலில் நம்ம இறங்கினாலும் சரி, எந்த செயல் நம்ம செஞ்சாலும் சரி, அதுக்குரிய திட்டமிடுதல் வேணுங்க. இது ரெண்டும் இருந்தாக்க நம்ம ஈஸியாக நம்ம வெற்றி அடையலாம். அதாவது நம்ம செயலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் நம்ம திட்டமிட வேண்டும். இது ரெண்டும் சரியாக இருந்ததுன்னா நம்ம வெற்றி அடையலாம். மற்றும் நம்ம தைரியமாக அந்த செயலில் ஈடுபடலாம். துணிச்சல் தானாகவே வருங்க. அதாவது நம்ம திங்க் பண்ணணும், பிளான் பண்ணணும். Plan yourself before you start anything to reach your goal or to reach your success. எப்பவுமே திங்க் பண்ணி நம்ம திட்டமிடுதல் பண்ணினாக்க நமக்கு வெற்றி தானாகவே வருங்க.
மேலும் நாம் அந்த செயலில் தைரியமாக நம்ம ஈடுபடுவோம். அடுத்தது என்னன்னா, நமக்கு தோல்வி வரும்போது அதை கண்டு நம்ம பயப்படக்கூடாது, அஞ்சக்கூடாது. தோல்வி சிறிது நேரம்தான். விழுந்துட்டோம்னா டக்குன்னு நம்ம எழுந்துக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி எழுந்துட்டு நம்ம உதறி தள்ளிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் முன்னோக்கி. அப்பவும் நமக்கு வெற்றி தானாகவே வருங்க. அதே போன்று நம்ம தோல்வி அடையும் போது நாம் நம்மளுடைய எண்ணங்களை நேர்மறையாக வைத்து கொள்ள வேண்டுங்க. எண்ணங்களுக்கு நிறைய வலிமை இருக்கிறது, அதாவது நிறைய சக்தி இருக்குதுங்க எண்ணங்களுக்கு. அதனால எண்ணங்களை எப்பொழுதும் நேர்மறையாக நாம் வைத்து கொள்ள வேண்டும். எண்ணங்கள் எப்பவுமே பாசிட்டிவாக இருந்தால் நம்ம வெற்றியை ஈஸியாக அடையலாம். அதாவது கோலை ஈஸியாக நம்ம அடையலாம். அதனால் எண்ணங்கள் எப்பொழுதுமே நம்ம நேர்மறையான எண்ணங்களால் நம்ம சூழ்ந்திருக்க வேண்டும். எப்பவுமே நேர்மறையாக நம்ம யோசிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். அப்பொழுதுதான் எந்த செயலை நாம் செய்தாலும் அது வெற்றியாக அமையும். சரியான நேரத்தில் நம்ம தைரியமாக செயல்பட்டு எந்த முடிவையும் நம்ம எடுத்தால் அது சரியாக நமக்கு வெற்றியை கொண்டு வந்து தரும். அதனால் நம்ம கரெக்டான நேரத்தில் கரெக்டான விகிதத்தில் நம்ம எண்ணங்களை வைத்து நம்ம செயல்பட்டு நேர்மறையாக சிந்தித்து நம்ம அந்த செயலில் ஈடுபட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு அந்த செயல் வெற்றியாகவே நமக்கு அமையும். அதனால் நாம் தோல்வி அப்படின்னாக்க நம்ம அதை கண்டு அஞ்சாமல் நம்ம தைரியமாக நம்முடைய எண்ணங்களை கொண்டு நாம் வெற்றி அடையலாம். சில நேரங்களில் எவ்வளவுதான் நம்ம கடுமையாக உழைத்தாலும் நமக்கு வெற்றி அடையாம இருக்கலாம். அந்த நேரத்தில் நமக்கு இறைவனின் துணை நமக்கு தேவைப்படுகிறது. மற்றும் நாம் இறைவனின் மந்திரத்தை தொடர்ந்து இடைவிடாது நம்ம ஜபிப்பதன் மூலமும் மற்றும் நாம் இந்த எளிய பரிகாரங்களை நம்ம செய்வதின் மூலமும் நாம் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி ஈஸியாகவும் எளிமையாகவும் நம்ம அடையலாம். அதாவது தெய்வ சக்தியின் துணை கொண்டும் ப்ளஸ் இந்த பரிகாரத்தையும் நம்ம செய்து வந்தால் நமக்கு வெற்றி தானாகவே வருகின்றது. இப்போ அந்த பரிகாரம் என்னென்ன அப்படின்னு நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இந்த மந்திரத்தை பார்க்கலாம். வெற்றி அடையும் மந்திரம் ஸ்ரீராமஜெயம் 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 அப்படின்னு 108 முறை தினமும் ஜபித்தாலே போதுங்க, நமக்கு காரிய வெற்றி உண்டாகும். மற்றும் இப்போ பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம்.
அதாவது வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம வீட்டில் உப்பு வாங்கிட்டு வந்தால் வீட்டில் செல்வ வளம் கூடும் என்பது ஐதீகம். அதனால வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே உப்பு வாங்கி வச்சுக்கோங்க. அதாவது கல் உப்பு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தீங்கனாலே போதுங்க, நமக்கு செல்வ வளம் கூடும். அதாவது செல்வத்துக்கு குறைவே இருக்காது. அதாவது லக்ஷ்மியின் வடிவமான உப்பு இல்லையா கல்லுப்பு, அதனால கல்லுப்பு வெள்ளிக்கிழமையில் வாங்கினா சிறந்தது. அடுத்த பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தா, அஷ்டமி நவமியில் நம்ம வெளியில் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். வெளியில் போகிறோம்போது நம்ம துளசி செடியை 3 முறை வலம் வரணும். துளசி செடியை நம்ம சுற்றிட்டு வரணுங்க. சுற்றிட்டு போனோம்னா நமக்கு எந்த காரியத்தை நோக்கி நம்ம போகிறோமோ அந்த காரியம் ஜெயம் உண்டாகும், வெற்றி உண்டாகும். அதாவது நினைத்த காரியம் வெற்றி உண்டாகும். அதனால் நம்ம அஷ்டமி தோறும் நவமி தோறும் வெளியில் கிளம்புறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் துளசி செடி இருந்ததுன்னா துளசி செடியே நம்ம 3 முறை சுற்றி வணங்கி நம்ம சென்றால் நமக்கு அந்த செயலில் வெற்றி உண்டாகும். அடுத்தது என்னன்னா, செவ்வாய் வெள்ளி பௌர்ணமி அந்த நாட்களில் வீட்டில் குத்தி விளக்கு இருந்ததுன்னா அந்த குத்தி விளக்குக்கு 5 முகமும் ஏற்றணுங்க. சில பேர் செவ்வாய்க்கிழமை மட்டும் ஏற்றுவாங்க, சில பேர் வெள்ளிக்கிழமை மட்டும் ஏற்றுவாங்க. ஆனால் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பௌர்ணமி தோறும் நம்ம குத்தி விளக்கு 5 முகத்தையும் நம்ம ஏற்றிட்டு வந்தோம்னா நமக்கு அனைத்து சந்தோஷங்களையும் அள்ளி தரும் என்பது நம்பிக்கை. அதனால் நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் அமைதி, சந்தோஷம் மற்றும் மன நிம்மதி ஏற்படும். அதனால் சந்தோஷத்துக்கு குறைவே இருக்காதுங்க. அதனால் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி தோறும் குத்தி விளக்கு 5 முகங்களை நம்ம ஏற்ற வேண்டும். அடுத்தது என்னன்னா, சிறிது கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அதாவது 1/4 ஸ்பூன் கல்லுப்பு, வெந்தயம், கருப்பு எள்ளு, இதை லேசாக இடிச்சுக்கோங்க. மூணுத்தையும் இடிச்சிட்டு வெள்ளை துணியில் ஒரு மூட்டையாக கட்டி, அதாவது தென்மேற்கு திசையில் வைக்க வேண்டும். கன்னி மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. தென்மேற்கு திசையில் நம்ம வச்சோம்னா நமக்கு வரவேண்டிய பணம் நமக்கு வந்து சேரும். மற்றும் 48 நாளுக்கு ஒரு முறை நம்ம இந்த வெள்ளை துணியை எடுத்து நம்ம மாற்றிக்கலாங்க. அதாவது இது ஈஸி தானே, எளிய பரிகாரம் தானே, இதை நம்ம செய்யலாம்.
அடுத்தது மிக முக்கியமான ஒன்றுங்க. அதாவது வீட்டுக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வீட்டுக்கு வரும்பொழுது அவர்களுக்கு குங்குமம் வந்தவுடன் நம்ம சிறிது நேரம் கழித்து கொடுக்கணும். இதுக்கு பண்டை காலத்திலிருந்து தொன்று தொட்டு வருகின்ற ஒரு பழக்கமாக இருக்கிறதுங்க. நம்ம வீட்டுக்கு வந்தவர்கள் கடைசியில் கிளம்பும்போது நம்ம குங்குமத்தை கொடுக்கக்கூடாது. வீட்டுக்கு வந்த உடனே ஒரு 10-15 நிமிஷம் கழிச்சு நம்ம வீட்டில் இருக்கும்போதே கொடுத்தால் நமக்கு அந்த சக்திகள் நம்மிடையே தங்கும். அதாவது மகாலட்சுமி மற்றும் அனைத்து சக்திகளும் நம்ம வீட்டிலேயே அப்படியே தங்கும் என்பது ஐதீகம். இப்போ அவங்க வீட்டிலேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும்போது போகும்போது நம்ம குங்குமம் கொடுத்தால் நம்முடைய வீட்டில் இருக்கும் அனைத்து சக்திகளும் அவர்களுடையே போய்விடும் என்பது ஒரு நம்பிக்கை இருக்கிறதுங்க. அதனால் நம்ம வீட்டுக்கு வரவங்க ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வீட்டில் இருக்கும்போதே நம்ம குங்குமத்தை கொடுக்க வேண்டும். இது முக்கியமான ஒன்றுங்க. இந்த பரிகாரம்லாம் ரொம்ப எளிமையானது தானே, ஈஸியாக நம்ம எல்லாருமே கடைப்பிடிக்கலாம். மற்றும் இது மட்டும் நம்ம செய்யக்கூடாதுங்க. நம்ம இறை நம்பிக்கை மற்றும் பக்தியுடன் நம்ம செய்ய வேண்டும். மற்றும் நம்ம எப்பொழுதுமே பகவானை வேண்டிக் கொண்டு நம்ம மந்திரத்தை ஜபித்து வந்தால் மற்றும் அவருடைய நாமத்தை நம்ம தினமும் உச்சரித்து வந்தாலே போருங்க, நமக்கு வெற்றி தானாகவே வரும். அதன் கூட இந்த பரிகாரங்களையும் நம்ம செய்து வந்தால் நமக்கு வெற்றி தானாகவே வந்து சேரும் என்பது நம்பிக்கை. என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதாவது வாழ்க்கையில் நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னா நம்ம என்னென்ன செய்யணும், என்ன எளிமையான பரிகாரத்தை செய்யணும், நம்ம என்ன மந்திரத்தை உச்சரிக்கணும் அப்படின்னு நம்ம முழு விவரமாக பார்த்தோம் இல்லையா? இது மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் தெரிந்து கொள்ளட்டும். அதாவது தெரியாதவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அவர்கள் பலனடையும் போது நமக்கு தானாகவே பலன் வந்து சேரும் மற்றும் நல்லது வந்து சேரும். அதனால் நிறைய நல்ல விஷயங்களை நிறைய பேருக்கு ஷேர் செய்யுங்க. நம்முடைய சேனலை all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நம்மளுடைய all in one zone சேனலில் நிறைய ஷார்ட்ஸ் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோங்க. அதாவது குக்கிங் வீடியோஸு, கார்டனிங் வீடியோஸு மற்றும் devotional videos, motivational videos, inspirational videos, educational videos எல்லா வீடியோஸும் இருக்குங்க. All in one zone YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள்ங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லாகவே இருக்குங்க. நன்றி, வணக்கம்.